அண்ணாமலை இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்காக அவங்களுக்கு நான் குரல் கொடுக்குற பேர்ல அஹ், செருப்பு போட மாட்டேன், நானே சாட்டையால அடிச்சுன்னு சொல்லி இப்படி பயங்கரமா மேட்டர் சீன்லாம் கிரியேட் பண்றாரு. இங்க வந்து திமுக உரிய நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அந்த மாணவி புகார் கொடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த சிசிடிவி ஆய்வு பண்ணி செல்போன் டவரை யூஸ் பண்ணி அந்த மாணவியை வீடியோ கால்ல வர வச்சு வெரிஃபை பண்ணி குற்றவாளியை உடனே கைது செஞ்சுட்டாங்க. கைது செஞ்சது மட்டும் இல்லாம அவனுக்கு மாவு கட்டையும் உடனே போட்டாங்க. நடவடிக்கை எடுத்து இந்த திமுக எதிர்த்து செருப்பு கட்டி சாட்டையால அடிச்சுக்கிறாரு இந்த அண்ணாமலை. இவரு யூபியில பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங் அவர்கிட்ட வேலை கெட்டு போன ஒரு பொண்ணை நாசப்படுத்தி அவங்க அப்பா மர்மமான முறையில போலீஸ் ஸ்டேஷன்ல செத்து கிடந்தாரு. அங்க போய் நியாயம் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க.
பயப்படுவீங்க.
அட ஏன்பா ஊபி வரைக்கும் போனா உங்க பாஜக நிர்வாகி பிரேமானந்த் ஆர்கே நகர்ல கூட பாஜக வேட்பாளர் நிக்க வச்சீங்களே, அவரு ஒரு ஒன்பது வயசு பொண்ணுகிட்ட பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தாரு. அதுவும் ஓடுற ட்ரெயின்ல. அங்க போய் நீங்க செருப்பை கட்டி நியாயம் கட்டினீங்கன்னா உங்களை நாங்க பாராட்டி இருப்போம். ஆனா அங்கெல்லாம் கேட்க மாட்டீங்க.
பயப்படுவீங்க.
இது எல்லாத்தோட கேவலம் என்ன தெரியுமா? டெல்லி பாஜக முன்னாள் எம்எல்ஏ மனோஜ் ஷோக்கின் அவரு அவங்களோட சொந்த மருமகளையே துப்பாக்கியை காட்டி பாலியல் பலாத்காரம் செஞ்சாரு. இத அந்த மருமகளே புகார் கொடுத்தாங்க. அப்படி தினம் தினம் பாஜக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், அவங்க கட்சி நிர்வாகிகள் இவங்க செய்யக்கூடிய சேட்டையெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறமும் வந்து இந்த மாதிரிலாம் சாட்டையால் அடிச்சு செருப்பை கட்டி இஷ்டத்துக்கு நடிப்பு காட்டுறாரு அப்படின்னா அந்த நடிப்பை தமிழ்நாடு மக்கள் எப்பவுமே ஏத்துக்க மாட்டாங்க.